Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் பண்ண தக்காளி ஜவ்வரிசி வத்தல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேங்க. என்னோட இது வந்து இந்த எப்போ ஜவ்வரிசி வத்தல் நான் சாப்பிட்டாலோ இல்லை அம்மா செஞ்சாலோ பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட சைல்டுஹுட் டேஸ் ஞாபகம் தான் வரும். நைட்டே வந்து ஜவ்வரிசியை நாங்கள் ஒரு கிலோ ஜவ்வரிசி இன்னைக்கு எடுத்திருக்காங்க. ஸோ ஜவ்வரிசியை வந்து நைட்டே வந்து நல்லா தண்ணி முங்குற அளவுக்கு வச்சுட்டு ஊற வச்சிடணுங்க. அது நல்ல ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு வந்து ஊறணும். ஸோ ஊறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லா மேலே பொங்கி எழுந்து இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம என்ன பண்ணிக்க போறோம்னா இன்னைக்கு வந்து ஜவ்வரிசிக்கு ஒரு டிப்ஸ் தரேன். இதை வந்து நம்ம வந்து அரைச்சி தான் இன்னைக்கு வந்து வத்தல் வந்து போட போறாங்க. ஸோ ஏன் அரைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அரைச்சோம்னா இப்போ நைஸாக பெரியவங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நல்லா வந்து அழகாக நைஸாக உள்ளே போய் இறங்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிறாங்க. அரைச்சிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஜவ்வரிசி வந்துடும். சூப்பராக பாருங்க. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும்னா கொஞ்சம் போர்ஷனை எடுத்துட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கை விடாமல் வந்து மிடிலே வச்சுட்டு நல்லா போட்டு அதை கிளறணும். ஸோ பார்த்தீங்கன்னா கை விட்டுறக்கூடாது, எனக்கு அடி காஞ்சிரும். ஸோ அதனால மோஸ்ட்லி இந்த மாதிரி வத்தல் போடுறாங்க அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்கன்னா குக்கரில் தான் அடி அடி கனமாக இருக்கும்ல, குக்கரில் தான் வந்து வத்தல் வந்து செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து இந்த மாதிரி வந்து கிளறிக்கிட்டே இருக்காங்க. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு பதினஞ்சு பச்சை மிளகா எடுத்துக்கிறாங்க ஒன் கேஜிக்கு. தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பத்து தக்காளி பழத்தை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு தக்காளி ஜவ்வரிசி வத்தல் தான் போட போறாங்க. செம டேஸ்டா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் டேஸ்ட்டு அண்ட் ரொம்ப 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 எம்மியா இருக்கும். ஸோ தக்காளி பழத்தையும் என்ன பண்ணிக்க போறீங்க, நல்லா அரைச்சிக்க போறாங்க. பச்சை மிளகாவையும் அரைச்சிக்க போறாங்க. தண்ணி விட்டு பச்சை மிளகாவை அரைச்சிக்கோங்க. தக்காளி பழத்தை அப்படியே அரைச்சிங்கன்னா போதும், நல்லா அதுவே வந்து நம்மளுக்கு ஜூஸ் மாதிரி வந்துடும். இப்போ பாருங்க ஃபுல்லா நல்லா வந்து அந்த ஜவ்வரிசி வந்து வெந்துட்டே இருக்கு. நல்லா சூப்பரா வெந்து நம்ம அழகா ஏற்கனவே அரைச்சிட்டோம், பட் இருந்தாலும் நல்லா வேகணும் அந்த ஜவ்வரிசி. இதுல என்ன பண்ணிக்கோங்க, நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல பச்சை மிளகா, ஸோ அதையும் அதுல விட்டுட்டு தக்காளி பழம் வச்சிருக்கோம்ல அதையும் அதுல விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா கிளறிட்டு வராங்க. ஸோ கிளறின உடனே இந்த கன்சிஸ்டன்சியில ரொம்ப அழகா வந்து நம்மளுக்கு ஜவ்வரிசி வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போறாங்க. நல்ல ஃபேன் காத்துல வந்து ஆற வச்சிருங்க. ஏன்னாக்கா நம்ம சூட்டோட வந்து அப்படியே வத்தல் போட்டோம் அப்படின்னா அது பேப்பர்லயே போயிட்டு வந்து நல்லா ஒரு சூடோட போட்டா அது கெட் இதுவாயிடும்ல, ஹீட்ல வந்து உருகிடும் பிளாஸ்டிக் பேப்பருக்கும் அதுக்கும். ஸோ நல்லா ஆற வச்சு நம்ம வந்து அதை வந்து மேலே போய் வெயில்ல போயிட்டு நல்லா அழகா வந்து ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி வந்து வத்தலை வந்து போட போறோம். அழகா ரெண்டு பிளாஸ்டிக் பேப்பர், அது பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாலு கல் ஓரமும் வச்சிருக்காங்க.
எங்கள் மா அப்பாவும் அம்மாவும் தான் வந்து நல்ல மாமியாரும் மாமனாரும் தான் நல்லா அழகாக இந்த வத்தலை இன்னைக்கு விட்டாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஒன் டே வந்து காஞ்சா போதுங்க. எனக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வரிசி வத்தல்லாம் போடுறது வந்து ஏப்ரல் மந்த்து தான் வந்து போடுவாங்க, மே மந்த்தில் போட மாட்டாங்க. எனக்கு வந்து கத்திரி வெயில் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பயங்கரமாக வெயில் வந்து அதில் வந்து என்ன ஆயிடும்னா அந்த வத்தல் வந்து ஒரு நாள் காஞ்சாலே நல்லா வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே உருகிடும், கருகிதுவாங்க வேலை அந்த மாதிரி ஆயிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மந்த்ல தான் ஜவ்வரிசி வத்தல் போடுவாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் வெயில் காஞ்சதுக்கே வந்து நல்லா காஞ்சிருச்சு சூப்பராக. நம்மளுக்கு வந்து பாருங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சைஸ்க்கு வந்து எவ்வளோ அழகா இந்த ஜவ்வரிசி வத்தல் வந்து வந்திருக்கு பாருங்க. ஸோ இதை நான் இன்னைக்கு வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க போறேன். எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரா வந்து பொரிஞ்சிருச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய வத்தலா வந்து பொரிஞ்சிருக்கு. அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் தெரியுற மாதிரி நம்ம லிங்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye, take care.